உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் முத்தமிழனுடைய ஆசியோடு தலைமை நிலைய பேச்சாளர் எனது அருமை தம்பி மாரிமுத்து அவர்கள் M views என்ற யூடியூப் சேனலை உருவாக்கியிருக்கிறார். அதற்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் வெற்றி பெறுவதற்கும் நான் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அனைத்து நிலை தோழர்களும் M views YouTube சேனலை பார்த்து தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு, அதை வாழ்த்துவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம்.